யார் இந்த தன்யா? சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி. சமூக வலைதளங்களில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் குறித்து பதிவிட்ட சர்ச்சைக்குரிய கருத்திற்கு தற்போது மன்னிப்பு கோரியிருக்கிறார் லால் சலாம் பட நாயகி தன்யா பாலகிருஷ்ணா. சர்ச்சைக்குரிய கருத்தை தான் பதிவிடவே இல்லை என திட்டவட்டமாக அவர் மறுத்திருக்கிறார். ரஜினியின் மூத்த மகள் ஐஸ்வர்யா இயக்கியிருக்கும் லால் சலாம் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பவர் நடிகை தன்யா பாலகிருஷ்ணா. சமீபத்தில் நடைபெற்ற இந்த படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவிலும் தன்யா கலந்து கொண்டார். இதனையடுத்து சமூக வலைதளங்களில் பலரும் பல ஆண்டுகளுக்கு முன்பு தன்யா தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்ட ஒரு பதிவின் ஸ்கிரீன்ஷாட்டை பகிர்ந்து அவரை கடுமையாக சாடி வந்தனர். அதில் அவர், அன்புள்ள சென்னை, நீங்கள் தண்ணீருக்காகவும் மின்சாரத்திற்காகவும் பிச்சை எடுக்கிறீர்கள், நாங்கள் கொடுக்கிறோம். உங்களுடைய மக்கள் எங்களுடைய அழகான நகரத்துக்கு வந்து அதனை ஆக்கிரமித்து கொச்சைப்படுத்தாதீர்கள். டேய், உங்களுக்கு வெட்கமா இல்லையாடா என்று பதிவிட்டிருந்தார். கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு I P L போட்டியின் போது ஆர் சி பி அணிக்கு ஆதரவாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை சாடி அவர் போட்ட பதிவுதான் இது. இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ள லால் சலாம் படத்தில் அவருக்கு ஒரு முக்கிய கதாபாத்திரத்தை வழங்கி இருப்பது குறித்து நெட்டிசன்கள் பலரும் கேள்வி எழுப்பியிருந்தனர். தமிழர்களை இழிவுபடுத்தி கருத்து தெரிவித்த தன்யாவுக்கு ரஜினியின் மகள் வாய்ப்பு கொடுத்தது ஏன் என்று ஒரு தரப்பினரும், பல வருடங்களுக்கு முன்னால் போட்ட பதிவை வைத்து மீண்டும் ஏன் இப்படி ஒரு சர்ச்சையை கிளப்ப வேண்டும் என்று மற்றொரு தரப்பினரும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சமூக வலைதளத்தில் நடிகை தன்யா பாலகிருஷ்ணா விளக்கம் அளித்துள்ளார். அதில், கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் தமிழர்களை இழிவுபடுத்தும் விதமாக நான் கூறியதாக பகிரப்பட்டு வரும் கருத்து நான் கூறியதே அல்ல என குறிப்பிட்டிருக்கிறார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இது நடந்த போதே இதை தெளிவுபடுத்த முயன்றதாகவும் அதையே தற்போதும் சொல்லிக்கொள்ள விரும்புவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். தனது சினிமா பயணத்தை தொடங்கியதே தமிழில்தான் என குறிப்பிட்டுள்ள தன்யா, tamil cinema வில் வாய்ப்பு கிடைத்தமைக்கு என்றும் நன்றி கடன் பட்டுள்ளேன் என பதிவிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய கருத்து தன்னுடையது இல்லை என்றாலும் துரதிருஷ்டவசமாக தன்னுடைய பெயர் அதில் சம்பந்தப்பட்டு விட்டது. அதனால் தமிழ் மக்களிடம் முழு மனதுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக தன்யா பதிவிட்டிருக்கிறார். தன் பெயரை வைத்து தமிழ் மக்களை காயப்படுத்தும் விதமாக நடந்த செயலுக்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும், என் தொழில் மேல் சத்தியம் செய்து நான் கூறும் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை உள்ளதாக நடிகை dhanyabalakrishnan விளக்கம் அளித்துள்ளார்.